ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா கூட சரியாக பண்ணுறது இல்லை, ரொம்ப கஷ்டம். அதுலேயுமா ஒரு நாளைக்கு 20 ரெக்கமெண்டேஷன், பில்லு பில்லு நர்ஸு டாக்டரு ரொம்ப அதிகமான ரெக்கமெண்டேஷன் வர்றது 2 இலாக்கா, ஒன்று இது ஒன்று, இன்னொன்று ரெவன்யூ இலாக்கா. இந்த கட்சியை எனக்கு பயம். நான் நீண்ட காலம், ஒரு 70 ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் உண்டு. தலைவர்கள் மத்தியிலேயே பழகிறவன். கலைஞர் இவ்வளோ பெரிய கட்சி போட்டுட்டார், பெருத்து போச்சு கட்சி. ஸ்டாலின் அந்த பொறுப்பை ஏற்கப் போகிறார், எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு உள்ளூர பயம். எனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன், இன்னும் ஒரு 25 வருடத்துக்கு தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லை. நான் இருக்கிறேனோ இல்லையோ, ஆனால் என் கட்சி இருக்கும், என் ராஜ்யம் இருக்கும், என் தலைவன் இருப்பான். இதில் என்னவென்று கேட்டால், எல்லோருக்கும் வருகிற சளி எனக்கு வந்து, எல்லோருக்கும் வருகிற காய்ச்சல் எனக்கு வந்து, எல்லோருக்கும் வருகிற இருமல் வந்து, இருமல் என்றால் இப்படி அப்படி அல்ல, அப்பேற்பட்ட இருமல் கோழை வருது. அதனால்தான் அவருடைய விழாவிலே கூட உத்து தெரித்ததை போல் 4 வார்த்தை பேசிவிட்டிருந்தேன். இன்னைக்கு எப்படி ஜெகத் ரட்சகன் கவிதை படிப்பார் என்று எனக்கு தெரியும். ஆகையினால் அவரை விட்டு விட்டு நாம் நடுவலாம் என்று நான் பார்த்தேன். அவர் அதுக்கு முன்னாலே அணை போட்டு அவர் பேசுவார் என்று இவர் முடித்துக் கொண்டார். ஆனால் எங்கள் 2 பேரையும் விட கெட்டிக்காரன் வாசு. வாசு எனக்கு இந்த கட்சியில் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலம் நான் பேசாத ஊர் இல்லை, எனக்கு தெரியாத ஆள் இல்லை. எந்த ஊருக்கு போனாலும், செங்கோட்டைக்கு போனாலும் அல்லது நாகர்கோயில் எந்த கிராமத்துக்கு போனாலும் நான் கட்சிக்காரர்களை படி படி என்று கேட்பேன். எல்லோரும் சொல்லுவார்கள், நீங்கள் ஒரு ஆள் தான் பழைய ஆட்கள்லாம் நினைச்சு கூப்பிடுறீங்கன்னு கேட்பார். ஆகையினால எனக்கு தெரியும். ஆகையினால இவர் மாவட்ட கழக செயலாளர்கள் கோவிந்தசாமி காலத்திலிருந்தே எனக்கு தெரியும். ஆகையினால் ஒரு மாவட்ட கழக செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் உண்டு என்றால் அது நம்முடைய அருமை நண்பர் சுப்பிரமணியன் தான். அவரை நான் பேசி எனக்கு ஒன்றும் ஆக வேண்டியதில்லை. ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா கூட சரியாக பண்ணுறதில்ல, ரொம்ப கஷ்டம். அதுலேயுமா ஒரு நாளைக்கு 20 ரெக்கமெண்டேஷன், பில்லு பில்லு நர்ஸு டாக்டரு ரொம்ப அதிகமான ரெக்கமெண்டேஷன் வர்றது 2 இலாக்கா, ஒன்று இது ஒன்று, இன்னொன்று ரெவன்யூ இலாக்கா. அது எத்தனை தான் பண்ணுவார் அவரும்.
அது நாம் ஒன்று மாற்றுவோம், இன்னொருத்தன் வந்து அதை மாற்றுவான். ஆகையினால் அப்படிப்பட்ட நிலைமை. அண்ணா விட்டு போன உடனே இந்த கட்சி உருப்படாதுட்டார்கள். ஆனால் அதை அண்ணாவை இருந்ததை விட பலம் வாய்ந்ததாக உருவாக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் ஆக்கி காட்டினார். இப்பொழுதுதான் பெரிய பிரச்சனை. கலைஞருக்கும் முன்னாலே பொதுச் செயலாளராக இருந்தவர் நாவலர். அவரும் இவர் போட்டி வருகிற பொழுது கூட எம்எல்ஏக்கள் என்ன சொன்னார் என்றால், நாவலரை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் கட்சி பாட்டுக்கு கட்டுப்பாட்டு கலைஞர் தான் தேவை என்று சொன்னார். பெரியார் சொன்னார், கண்ணியம் கடமை இரண்டையும் விட்டுடுங்கோ, கட்டுப்பாடு இருக்கணும், அதான் கட்சி, கருணாநிதி பரவாயில்லைன்னு சொன்னார். ஆகையினால் அவர் இந்த கட்சியை அவர் காலத்தில் வந்த சோதனை வேறு எவனுக்காவது வந்திருந்தால் சன்னியாசியா போயிருப்பார். அத்தனையும் தாங்கி நின்றார். அவர் இப்பொழுது மறைந்து விட்டார். உச்சகட்டத்தில் கட்சி கொண்டு வந்து பெருத்த கட்சி. இந்த கட்சியை எனக்கு பயம். நான் நீண்ட காலம், ஒரு 70 ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் உண்டு. தலைவர்கள் மத்தியிலேயே பழகிறவன். கலைஞர் இவ்வளவு பெரிய கட்சி போட்டுட்டார், பெருத்து போச்சு கட்சி. ஸ்டாலின் அந்த பொறுப்பை ஏற்கப் போகிறார். எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு உள்ளூர பயம், உள்ளூர பயம். ஆனால் ஸ்டாலினை எனக்கு அரட்டமைச்சர் காலத்தில் தெரியும், அவருடைய வேகமும் தெரியும். ஆனால் இந்த கட்சியை பற்றி பயம் எனக்கு, என்ன செய்வாரோ செய்வாரோ என்று. அதற்கு பிறகு அவர் செயல் தலைவராகி தலைவராகி இந்த இயக்கத்தை நடத்துகிற விதத்தை ஒரு வாத்தியார் மாதிரி உட்கார்ந்து அப்படியே கவனிப்பேன் நான். எப்படி பண்ணுறார், எப்படி அப்ரோச் பண்ணுறார், இந்த பிரச்சனையை கட்சிக்காரன் சொல்கிறாரே இதை எப்படி பேசுகிறார், அணைச்சிக்கிட்டு போகிறாரா வெறுத்துக்கிட்டு போகிறாரா பண்ணுவேன். அதில் அற்புதமாக செய்து கட்சியிலே இந்த கட்சியை கட்டி காத்துட்டார். இந்த கட்சியை கட்டி காத்த உடனே எனக்கு கவலை இல்லை. இனிமே எனக்கு ஒரே ஒரு கவலை தான், சொல்லிக்கிட்டு இருப்பேன் பார்த்தாலும் எனக்கு எதை பற்றி கவலை இல்லை. என் கட்சி நிற்கணும், இனிமேல் இருக்கணும், அதுதான் எனக்கு வேண்டியது. எனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன், இன்னும் ஒரு 25 வருடத்துக்கு தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லை. நான் இருக்கிறேன்னு இல்லையோ, ஆனால் என் கட்சி இருக்கும், என் ராஜ்யம் இருக்கும், என் தலைவன் இருப்பான்.